வணக்கம். ஸ்ரீ பக்த திரிலோச்சனதாசரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். தக்க நேரத்தில் உதவியோரை கடவுளைப் போல் வந்து உதவினீர்கள் என்போம். தெய்வம் மனுஷ்ய ரூபனே என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. அதற்கு ஏற்றாற்போல் நடந்த வரலாற்று சம்பவம்தான் இது. திரிலோச்சனதாசர் என்ற பொற்கொள்ளர் மிக பிரபலமாக விளங்கியவர். இவர் கண்ணன் மேல் பக்தி கொண்டு நாம கீர்த்தனை பாடுவோரை உபசரிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் ஒரு நாள் அவரிடம் நவாப், தாசரே, என் மகளின் திருமணத்திற்கு ஒரு நவரத்தின மாலையை செய்ய வேண்டும். 7 நாட்களுக்குள் அந்த மாலை வேண்டும் என்றார். நவாபின் உத்தரவுபடி பொன்னும் நவரத்தினங்களும் பெற்று தாசர் வீடு திரும்பினார். அச்சமயம் வீட்டிற்கு பாகவத கோஷ்டியினர் பெரும் கூட்டமாக வந்தனர். அவர்களை கண்டதும் மகிழ்ச்சியுடன் அவர்களை உபசரிப்பதிலும் நாம சங்கீர்த்தனம் செய்வதிலும் நாட்களை கடத்தினார் தாசர். பாகவதர்கள் விடை பெற்று செல்லவும் நவாபின் வீரர்கள் வரவும் சரியாக இருந்தது. திரிலோச்சனரே, இன்னும் 2 நாட்கள் தான் உள்ளன. அதற்குள் நவரத்தின மாலை வராவிட்டால் அரச தண்டனைக்கு ஆளாக நேரிடுவீர் என எச்சரித்து சென்றனர். பாகவத உபசரிப்பில் நவாப்பின் உத்தரவை மறந்து போயிருந்தார் தாசர். மாலை செய்ய குறைந்தது 4 நாட்களாவது ஆகும். அதனால் நவாப்பின் தண்டனைக்கு பயந்து யாருக்கும் சொல்லாமல் காட்டிற்கு போய் கண்ணனிடம் முறையிடத் துவங்கி அங்கேயே தங்கிவிட்டார். தாசரை போலவே உருமாறி அவரின் வீட்டிற்கு போனார் பகவான். அன்று இரவுக்குள் நவரத்தின மாலையை செய்து முடித்து மறுநாள் அரசவைக்கு சென்று மாலையை கொடுத்தார். அதை பார்த்த நவாப் அதன் கலை நயத்தில் வியந்து பொன் முடிப்புடன் மரியாதைகள் பல செய்து ராஜ மரியாதையோடு வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். வீட்டில் ஒரு பாகவத கோஷ்டியினர் அவரை எதிர்பார்த்து காத்திருந்தனர். அவர்களுக்கு சமாராதனை செய்து முடித்து அவர்கள் புறப்பட்டதும் கையில் பலகாரங்களுடன் காட்டை நோக்கி நடந்தார் கண்ணன். வேறொரு அடியவராக உருமாறி தாசரின் முன் நின்று, ஐயா, திரிலோச்சனதாசர் வீட்டில் நடந்த சமாராதனையிலிருந்து இந்த பலகாரங்களை கொண்டு வந்தேன், சாப்பிடுங்கள் என்றார். தாசர் திடுக்கிட்டு, நான் இங்கு இருக்கும் பொழுது என் வீட்டில் சமாராதனையா என்று நினைத்து குழம்பியபடியே வீடு திரும்பினார். அங்கிருந்த சமாராதனை கோலாகலங்களை பார்த்ததும் தாசருக்கு ஒன்றும் புரியவில்லை. மனைவியை கேட்டார். அவள், என்ன இப்படி கேட்கிறீர்கள்? நீங்கள் தானே நவாப்பிடம் நவரத்தின மாலையை கொடுத்துவிட்டு வந்து இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று விரிவாகச் சொன்னாள். தாசருக்கு மெய் சிலிர்த்தது. கண்ணா, என்னை காப்பாற்ற என் வடிவிலேயே வந்து அருள் செய்த உனக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கைகளை குவித்தார். தெய்வம் தன் அடியார்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இதை பார்த்த அவர் மனைவியும் திகைத்து போனாள். இதை கேள்விப்பட்ட அரசனும் திகைத்து அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். மேலும் திரிலோச்சனதாசர் பூ உலகில் பல காலம் வாழ்ந்து பகவானுக்கு பல ஆராதனைகளை செய்து மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் செய்து இறுதி காலத்தில் வைகுண்ட பதவியையும் அடைந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த திரிலோச்சனதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த அங்க பூபதியின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.